ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Puthiya Vivasayi Thiruvallur Othikadu கிராமம், MPR 606 மகேந்திராவுடைய நெல். இந்த ஹைப்ரிட் நெல் நம்ம இந்த சம்மரில் வந்து நட்டிருக்கோம். இரண்டாவது போகத்தில் நம்ம நட்டிருக்கோம். இதில் வந்து நட்டு 15 நாள் ஆகுது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸோ இதனுடைய இந்த வால் துண்டில் வந்து 50% வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் நம்ம Mop cono weeder ஓட்டினோம். ஆனால் ரைட் சைடில் தண்ணி இல்லைன்றதால ஓட்டலை. அதேமாதிரி மேலே அந்த பச்சை தெரிகிற வரைக்கும் நம்ம ஓட்டியிருக்கோம், பேலன்ஸ் நம்ம ஓட்டலை. இப்போ இது இந்த Mop cono weeder ஓட்டுறதால பயிருடைய வளர்ச்சி இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள வித்தியாசம் நல்லாவே தெரியுது. நல்லா தூர்க்கட்டிருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 நாற்று வந்து வளர்ந்துருக்கு, அவ்வளோதான். தூர் வந்திருக்கு. 15 நாளில் ஒரு 4 நாள் வித்தியாசத்தில் 4 நாளில் உங்களுக்கு வந்து இந்த சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஆறப்பட்டிருந்தோம், தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ஆறப்பட்டிருந்தோம். மேலே வந்து மேடாகத்தால் தண்ணி ஏறலை, அதனால் ஒரு வாரம் பொறுத்து தான் தண்ணி விட்டோம். பக்கத்தில் ஃபுல்லாக கரம்பாக இருந்தாலும் நம்மளுக்கு தண்ணி வந்து விட்டோம், ட்ரை ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி இடர்பாடுகள் இருந்ததால் கொஞ்சம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த Mop cono weeder ஓட்டும்போது பச்சை பாசிகள் வந்து முழுமையாக வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. அதை வந்து என்னென்னா ஒதுக்கியிருக்கு, மண்ணில் கரையுது, அது பாஸ்பரஸாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இதுதான் 2 ரீசன். அடுத்தது அந்த பயிரை சுற்றி கொஞ்சம் காற்றோட்டம் கிடைக்குது. காற்றோட்டம் கிடைக்கிறதால பயிர் வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்குது. ஸோ இதான் உங்களுக்கு அந்த நல்லாவே தெரியுது, இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம அதில் ஓட்டலை, ஏன்னா வேணால் கிட்ட வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இந்த Mop cono weeder நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம நார்மலாக வந்து கோணா வீட்டர் ஓட்டுறதுக்கு அதே கான்செப்ட் தான். பிளாஸ்டிக் நின்னபடி வந்து யூபிஎஸ் பைப்பில் ஒரு 10 அடி நம்ம லெஃப்ட் சைடு ரைட் சைடு நம்ம தள்ளுவோம். இப்போ இந்த இடத்துல தள்ளந்தால இந்த பாசைகள் வந்து ஒதுங்கி ஒதுங்கி இருக்குது. உங்களுக்கு மண்ணும் பாசியும் கரைஞ்சி தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து நம்ம இது யூஸ் பண்ணவே இல்லை, ஃபுல்லாகவே பாசியாக இருக்கு பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம கோணா வீட்டர் ஓட்டலை, ஏன்னா தண்ணி இல்லாதால நம்ம இதை ட்ரை பண்ணோம், ஓட்ட முடியல. ஸோ இந்த இடத்துக்கும் இல்லை இந்த இடத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டு தான். ஸோ நம்ம இதை வந்து இதேமாதிரி இதையும் நம்ம ஓட்டியிருந்தோம் அப்படின்னா இதுவும் நல்லா பச்சை கட்டி தூர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம இடுபொருள்கள் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து வர வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். பார்த்து தான் நம்ம உரம் எதுவுமே கொடுக்குறோம். ஸோ இனிஷியலாக வந்து நம்ம இதை தான் நம்ம தொடர்ந்து பண்ணின்னு வரோம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம அந்த ஓரம் ஒதுங்கியிருக்கு. நம்ம வந்து தெற்கு வடக்கு வந்து அந்த Mop type cono weeder வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். யூட்டிலைஸ் பண்ணதால் மண் வந்து ஒரு பக்கம் ஒதுங்குது. அது இந்த இடத்துலாம் பார்த்திங்கன்னா தெரியும், இது வரைக்கும் ஓட்டியிருக்கு. இதில் பாசை ஃபுல்லாக படிஞ்சிச்சு. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட் நாள் ஓட்டியிருப்போம்னு நினைக்கிறேன் இது. மற்றபடி இது எல்லாமே இதை பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாகவே இந்த இடம் வந்து இந்த போர்ஷன் வரைக்கும் நம்ம வந்து ஓட்டியிருக்கோம். இப்போ இந்த துண்டில் ஓட்டலை, இந்த சென்டர் போர்ஷன் ஓட்டலை. இன்றைக்கி மார்னிங் வந்து தண்ணி விட்டு ஸோ இந்த இடத்துலேருந்து ஸோ அந்த பச்சை தெரியிற வரைக்கும் நம்ம ஓட்டியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டுனது ஓட்டி முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து ஸோ இதே மாதிரி தான். இது இப்போ இந்த இடத்துல பச்சையாக தெரியுது. இந்த இடத்துல வந்து நம்ம கீச்சி விட்றோம், மண்ணை கலக்கிறோம். மண்ணை கலந்து ஒரு பக்கத்தில் இன்னொரு பக்கம் வந்து ஸ்பிட் ஆகுது. அதனால் அந்த உரங்கள் வந்து கரைஞ்சி எங்கே இருந்தாலும் அது வந்து வேருக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயந்தான். ஸோ இதனால் வந்து பயிருடைய வளர்ச்சி இருக்குன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். இந்த இடத்துல நல்லா தெரியுது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. ஸோ பார்க்கும்போதே நல்லா கிளியராக தெரியுது. லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் அந்த இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு அந்த பென்ஷன் வரும். நம்ம ஓட்டில் அந்த இடத்துல வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல வளர்ச்சி அதிகமாக இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா அந்த Mop cono weederன்னு சொல்கிறேன். இருந்தாலும் நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான். ஸோ இதை வச்சு நம்ம நார்மலாக வந்து இப்படி வந்து கிளறி விடும்போது வேர்களுக்கு வளர்ச்சி தூண்டப்படுது. அதனால் சத்துக்கள் வந்து வேருக்கு மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்து கொடுக்குது. மண்ணை நம்ம கலக்கி விடும்போது மண்ணில் உள்ள சத்துக்களும் பரவலாக எல்லா பயிருக்கும் கிடைக்குது. ஸோ இதான் ரீசன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ஓட்டிட்டிங்கன்னா அடுத்த திருப்பி தண்ணி பாசும்போது உங்களுக்கு நல்லாவே சாஃப்டாகவே இருக்கும் மண். நீங்கள் திருப்பியும் வந்து ஒரு சால் ஓட்டாமல் ரெண்டு சால் ஓட்டணும்னு சொல்லலாம். அது மாதிரி இப்போது தெற்க வடக்க ஓட்டு, அடுத்து கிழக்கு மேற்க நீங்கள் ஓட்டலாம். ஸோ இப்படி தான் நம்ம ஓட்டுறோம். இப்படி ஓட்டும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஒன்றுமே இல்லை, நார்மல் யூபிஎஸ் பைப் இது. இது Mop type cono weederன்னு சொல்கிறோம். அந்த மோப்பை வந்து இது கம்பியில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நார்மலாக பார்த்துருக்கலாம், வீட்டில் யூஸ் பண்ணும்போது பார்த்துருக்கலாம். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட் இந்த வி ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒய் ஷேப்பில் இருக்குது, இங்கே வெளிச்சத்தில் தெரியுதா பாருங்கள், ஒய் ஷேப்பில் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து என்ன ஆகுது, நல்லா மண்ணை வந்து கிளறி விடுறதுக்கும் அதிகமாக எங்கன்னா இருந்தாலும் அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கும் நம்ம நின்னபடி அழகாக ஓட்டலாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து நான் இந்த மாதிரி இல்லை, பயிரில் நின்னபடி லெஃப்ட் சைடு ரைட் சைடில் நம்ம ஓட்டி யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு தூர் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இது நார்மலாகவே வந்து யூரியா ஃபேக்டம்பஸ் வேம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தூர் கட்டும். தூர் கட்டுறது இல்லாமல் உங்களுக்கு அந்த வந்து கஷ்டம் கிடையாது. நீங்கள் போட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய விஷயந்தான். பட் ஆர்கானிக்காக பண்ணும்போது நம்மளால் அந்த ஒரு விஷயத்த வந்து ஃபில்ஃபில் பண்ணோன்னா களை எடுக்கலாம். ஓகேங்களா? நம்ம நார்மலாக வந்து களை எடுப்போம். கோணா வீட்டர் ஓட்டினீங்கன்னா அந்த எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம அது பண்ணால் மட்டும்தான் ஆர்கானிக்கில் வந்து பாசிபிள். இல்லைன்னா உங்களுக்கு அந்த பயிருடைய வளர்ச்சி வந்து அது இடத்துக்கிட மாறுபடும். இப்போ பாசிகள் அதிகமாக இருக்கிறதால பயிருடைய வளர்ச்சி பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது தேவையான சத்துக்களை அதிகமாக எடுத்து கொடுத்துக்கு இந்த டைப் போகுது. நீங்கள் இது மாதிரி உங்களால் பாசிபிள் இருந்தால் நீங்கள் வந்து இந்த Mop type cono weederும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த கம்பி வலை இருக்குது, இதே யூபிசி பைப்பில் கம்பி வலையும் ட்ரை பண்ணலாம். ஸோ நிறைய இந்த மெத்தட் பார்த்துங்க.
ஸோ இது இருக்குது. இது வந்து இப்போ 15 நாளில் ஓட்ட வேணாம், ஒரு 20 நாளுக்கு மேலே இருந்தால் இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து பல் அதிகம், பல் குறைச்சிக்கணும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நின்னபடி இதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்து களை எடுக்கிறதுக்கு 2 டைம் களை எடுக்கிறீங்கன்னா அந்த வேலையை இதை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயிர் பச்சை கட்டும், தூர் நல்லா விடும். ஆர்கானிக்காக பண்ணுறவங்களுக்கு அந்த கஷ்டம் இருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.